நமக்கு நேரம் இல்லை. கர்த்தர் சிலருக்கு காரியங்களை வெளிப்படுத்துகிறார். அந்த அபிஷேகம் வருகிறது. சிலருடைய சரீரம் அதை தாங்க முடியாம அப்படியே அந்த தரிசனத்தினால சிலர் அப்ப கீழே விழ போறாங்க. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை அவர்களோட கிரியை செய்து தானியேல் அந்த தரிசனத்தை கண்ட பொழுது அவன் எலும்புகளற்ற பிரவனை போல செத்த பிரேதத்தை போல கீழே விழுந்தான் சொல்லப்படு. சிலருக்குள்ள இந்த பயங்கரமான தரிசனங்கள் வரும் பொழுது சிலரால தாங்க முடியாம, அதனால வாலண்டியர்ஸ் கொஞ்சம் பாத்துக்கங்க. ஒருவேளை வாலண்டியர்ஸோட கர்த்தர் பேசினா அவங்கள விட்டுருங்க, மற்றவர்கள் இப்ப பாத்துக்கங்க. கர்த்தருடைய ஆவியானவர் இப்ப பேசிக் கொண்டிருக்கிறார். சிங்கம் கர்ஜிக்கும், எவன் பயப்படாமல் இருப்பான்? கர்த்தர் பேசுகிறார், எவன் தீர்க்க தரிசனம் உரைக்காமல் இருப்பான்? இதோ அந்த வல்லமை, இதோ அந்த வல்லமை, இதோ அந்த அபிஷேகம், இதோ அந்த அபிஷேகம், அந்த தரிசனம், அந்த பரம தரிசனம், கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம் இப்பொழுது இறங்கி வரும் பொழுது தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மேல் பலமாய் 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 இறங்குகிறது. இறங்கட்டும் அந்த வல்லமை. The Lord me shit means how. Balbara shikidis and Maratit Mulad. Barbada shibilatas and Burish Barada bitam tasin milor shibiatasi. Manatas made up shop adin zana baik nina. Ulidum shibirad par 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 பார், உன் கண்களை திறந்து பார். பிதாபாலா பால திச பீடமா ஷுபீதா தசனி. ஒரு நிமிஷத்தினோ நான் உனக்குள் புதிய வெளிச்சத்தை தந்திருக்கிறேன். உன்மீஷை சந்தேகப்படாத, கண்களை திறந்து பார். பிரத்யட்சமான என் காட்சிகள், என் தரிசனங்கள் இதோ என் ஜனங்களுக்குள்ளே கடந்து வருகிறது. பார்க்கிறேன், நான் அதை பார்க்கிறேன் பார்க்கிறேன். சிலருக்குள்ள இந்த காரியங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. சிலரால தாங்க முடியல, இந்த அபிஷேகம் இறங்குகிறது. சிலர் இந்த தரிசனத்தை காணும் பொழுது பயந்து நடுங்குகிறீர்கள். சிலர் கீழே விழுறாங்க. சிலருடைய சரீரத்துக்கு அந்த பலம் இல்லை. Thank you Lord. இறங்கட்டும் அந்த வல்லமை, இறங்கட்டும் அந்த வல்லமை, இறங்கட்டும் அந்த வல்லமை. ஒரு தொடும் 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 தொடும். லின்சதாரிஷி பிஹபு பனாதச மேயாரஷி லாம்சபாதஷி பிதோர் காவ் மரிமிஷ பாரத சந்தேன் உலாரஷி டுபரபிஷி பாண்டிஸ். யாருக்கு என் ரகசியம் வெளிப்பட்டது? யாருக்கு என் மகிமை வெளிப்பட்டது? இதோ எனக்கென்று காத்திருந்து தன் இருதயத்தை எனக்கென்று தாழ்த்தி என் வல்லமையை பெற்றுக்கொண்டு இதோ என் சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு தங்களை கையளித்திருக்கிற என் ஜனங்களிடத்தில் தானே என் ரகசியங்கள் வெளிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ அந்த வல்லமை இவர்களை தேடி வந்திருக்கிறது, இவர்களை தேடி வந்திருக்கிறது, இந்த ஜனங்களை தேடி வந்திருக்கிறது. இதோ இந்த அபிஷேக வலை, இந்த அபிஷேக வல்லமை இவர்களை தேடி வந்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அதை இறக்கட்டும், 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 அந்த வல்லமை இவர்கள் மேல் இறக்கட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வந்துவிட்டது, பெற்றுக்கொள். ஓரே பாரக்ஷகரதுரமல்லதரகபுரபிஷிபிதொரோ வலாபெரெமெஷிபிலோ நீங்க எங்க இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இதோ கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை உங்களில் சிலரை தொடுகிறது. ஜாமக்காரர்கள் எழும்புறாங்க, ஜாமக்காரர்கள் எழும்புறாங்க. ரமேஷிமன் அடுத்த சுருள், அடுத்த சுருள் விரிக்கப்படுது, அடுத்த சுருள் விரிக்கப்படுது. கர்த்தர் சொல்லுகிறார், என் ரகசியங்கள் யாருக்கு வெளிப்படும்? என்னுடைய இதோ என்னுடைய கிரியைகள் யாருக்கு வெளிப்படும்? நான் சொல்ல போகிற இந்த காரியங்கள் யாருக்கு வெளிப்படுகிறது? எவனை நம்பி எவன் என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவான் என்று எவன் மேல் நான் நோக்கம் வைத்தேனோ, எவனை இந்த ஜாமக்காரனை அழைத்தேனோ, அவனுடைய கண்களை நான் தொடவில்லையா? அவனுடைய காதுகளுக்கு நான் கட்டளை கொடுக்கவில்லையா? அவனுடைய இருதயத்திற்குள்ளே இந்த வார்த்தைகளை நான் விதைத்து வைக்கவில்லையா என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். மறுபடியும், மறுபடியும், மறுபடியும் ஒரு அலை அலையாய், அலை அலையாய் அந்த அபிஷேகம் உன்னை தொடுகிறது. இறங்கிட்டு வந்த வல்லமை, புதிய ரகசியங்கள், புதிய காரியங்கள். சிலருக்கு தரிசனமா தெரியுது, சிலருக்கு அப்படி படம் மாதிரி தெரியுது, சிலருடைய காதுகளில் சத்தம் கேட்கப்படுது, சிலருடைய காதுகளை ரெண்டு விரல் தொடுற மாதிரி, ரெண்டு காதுகளையும் ரெண்டு விரல் அப்படி அடைச்சு திறக்கிற மாதிரி தெரிகிறது. சிலருக்கு காது அடைத்துக் கொண்டது போல இருக்கிறது. கர்த்தர் இப்ப கொஞ்ச நேரத்துல பேச போறாரு. ஒரு ஹில்ஸ்ல மலையில மேல ஏறும் பொழுது காது எப்படி அடைச்சுக்கிறோமோ அது மாதிரி சிலருக்கு அடைச்சிருக்கு. இப்போ அது உங்க பலவீனம் இல்ல. கர்த்தர் இப்ப பேச போறாரு உங்ககிட்ட. கர்த்தர் உங்ககிட்ட பேச போறார். எனக்கு சொல்றாரு, சிலருக்கு அடைச்சிருக்கு, பேச போறேன், பேச போறேன், பேச போறேன். தொடும், தொடும், காதுகளை தொடும். ஓ, எத்தனை பிரத்யட்சம், எத்தனை வல்லமை, எத்தனை மகிமை. ஓ ரபா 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 ரா. தங்கமயமான தூள்கள், தூள் தூளா தங்கம் மாதிரி இருக்கு. வெள்ளி கலந்த தூள்கள் மேலிருந்து கீழாக இறங்குகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு பரலோகத்தில் ஒரு சந்தோஷமான நாள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை வேறு பிரித்து தனக்கென்று சாட்சியாய் நிறுத்துகிற நாள். அவர்களை அலங்கத்திலே நிறுத்தி அவர்களை கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்கென்று எழுப்புகிற நாள். இதோ பரலோகம் மகிழ்கிறது. கைதட்டி கர்த்தரை துதியுங்க. எழும்பு, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொள். கர்த்தர் உன்னை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். கூட்டத்தின் கடைசி பகுதியில thank you Lord, கர்த்தருடைய பிரசன்னம் இதோ மேலிருந்து கீழாக இறங்குகிறதை பார்க்கிறேன். அநேகரை தொடுகிறது, அநேகரை தொடுகிறது. சிலருடைய காதுகள் அந்த விரல், மறுபடியும் கர்த்தர் எனக்கு அதைத்தான் சொல்றார். சிலருக்கு காது அடைச்சிருக்கிற மாதிரி இருக்குது, காது அடைச்சிருக்கிற மாதிரி. அது உங்கள் சரீர பலவீனம் அல்ல, பசியினால உண்டாகல, இது அந்த உங்க பக்கத்துல இருக்கிற கிளைமேட்னால உண்டாகல.
அதுல மூன்று பேர் நீங்கள் உங்கள் மனசுல நினைக்கிறீங்க, நேற்று ராத்திரியிலிருந்தே எனக்கு அப்படித்தான் இருக்கு, நான் அது குளிர்னால உண்டா இருக்குன்னு நினைக்கிறேன், அது குளிர்னால உண்டானதா என்று சிலர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் எனக்கு சொல்றாரு, நேற்றே நான் உன்னை ஆயத்தப்படுத்த ஆரம்பித்து விட்டேன். அது குளிர்னால உண்டாகல, பசினால உண்டாகல, உன் பலவீனத்தினால உண்டாகல. உன் காதுகள் இப்போ விருத்த சேதனம் பண்ணப்பட போகுது. உன் காதுகள் என் சத்தத்தை கேட்க போகுது. நான் அதை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன், நான் அதை திறக்கப் போகிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சில தூரத்தில் விழுகிற இடி முழக்கத்தின் சத்தத்தை கேட்கிறாங்க. சிலர் எக்கால சத்தத்தை கேட்கிறாங்க. சிலருக்கு குதிரை ஓடுற குதிரை ஓடுற சத்தம் கேட்குது, ரதங்கள் ஓடுற சத்தம் கேட்குது. ஆமா, கர்த்தர் எனக்கு சொல்றார், ரதங்கள் ஓடுற சத்தம். சிலர் மேலிருந்து விழுகிற அருவி, நல்ல குற்றால அருவி மாதிரி ஜோன்னு அந்த சத்தம் கேட்கிறாங்க. சிலர் மழை பெய்யுற சத்தத்தை சிலர் கேட்கிறாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் தொட்டு விட்டேன். உன் ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாளத்தின் மூலம் நீதான் அந்த ஜாமக்காரன் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. கர்த்தர் பேசுகிறார். ஏழு மின்னல்கள், ஏழு மின்னல்கள் இந்த இடத்துல இறங்கி வர கண்டேன்.